ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி நேஷ்னல் ஹைவே, அதாவது தேசிய நெடுஞ்சாலை ஃபோர் வேலிருந்து சுமாராக ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய செண்பகராமன் நல்லூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குது. பத்து ஏக்கர் மொத்தம். ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பாருங்கள், நாலு பக்கமும் வேலியிட்டு தனியாக அமைச்சிருக்காங்க. இதுக்கும் நம்ம லேண்டுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நம்ம லேண்டுக்குள்ள எந்த டவர் லைனோ அல்லது சாதாரண இபி போஸ்ட்களோ எதுவுமே இல்லை. நம்முடைய லேண்டுக்காக நம்முடைய இந்த கட்டிடங்கள் இருக்கு பாருங்க, நேரே பார்க்கறது வந்து ஏற்கனவே இது முன்னால் ஒரு கம்பெனி ரன் ஆகி மிகப்பெரிய கட்டிடமும் வீடுமாக இருக்கிறது. இதற்கான இபி மட்டும்தான் நமக்கு வர்றதுக்கு வேண்டி அந்த போல் உள்ள வந்திருக்குது, இபி போல், வேற ஒன்றும் இல்லை. மொத்தம் பத்து ஏக்கர், சுமாராக ஒரு ஆயிரம் அடி ரோடு முகப்பு, பஸ் ரோடு முகப்பு, சுமாராக ஒரு ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. நாலு பக்கமும் அழகாக கேட் போட்டு வச்சுருக்காங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த கட்டிடத்தில் வந்து முன்னாலே ஏதோ ஒரு கம்பெனி ரன் ஆகி இருந்திருக்கு, இப்போ அது இல்லை. ஸோ அது அதனால அந்த மாதிரி அப்படியே இருக்காங்க போட்டிருக்கு. கம்பெனி பக்கத்தில் வந்து இருக்கிறது வந்து வீடு சைடில். ஸோ கேட் வந்து லாக்குனால வந்து உள்ளே போய் பார்க்க முடியல. ஸோ மண் வந்து நல்ல செம்மண், பத்து ஏக்கரும் ஏழு ஏக்கரும் மூணு ஏக்கருமாக தனித்தனி காம்பவுண்டாக இருந்தாலும் ஒரே லேண்டாக இருக்கிறது. கேப் இல்லை. ஏழு ஏக்கர் ஒரு இடத்திலும் மூணு ஏக்கர் ஒரு இடத்திலுமாக இல்லை, ஒரே இடத்துல பத்து ஏக்கருமாக இருக்குது. ஆனால் ஏழு ஏக்கருக்கு தனி கா ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ஏழு ஏக்கருக்கு உள்ளதான் அந்த கம்பெனிக்கான கட்டிடங்கள், இபி சர்வீஸ் எல்லாமே உள்ளே இருக்குது. உள்ள போர் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. நாங்கள் உள்ளே போய் பார்க்கல, ஏன்னா கட்டிடங்கள் இருக்கிறதுனால அதுக்குள்ள தண்ணி வசதிகளும் இபி சர்வீஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக உள்ள போரோ கிணறோ இருக்க வாய்ப்பு உண்டு. கிணறு இல்லாட்டாலும் கண்டிப்பாக போர் உள்ள வந்து இருக்கும்.
ஸோ அந்த இடம் வந்து உங்களுக்கு ஒருவேளை வந்து இது மூணு ஏக்கர் மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் விரும்பினால் மூணு ஏக்கர் வந்து நான் பார்க்கிங்களா, இந்த தார் ரோடு பஸ் ரோடு இதில் டேர்ன் ஆகுது. டேர்ன் ஆகக்கூடிய இடத்துல வந்து உள்ளுக்க பார்த்தீங்களா இந்த ரோடு டேர்ன் ஆகி போகுது. இதில் வந்து ஒரு மண் ரோடு உள்ள வருது. இந்த மண் ரோட்டில் தான் இந்த மண் ரோடு வந்து மூவ் ஆகுது பாருங்க. அதில் தான் அந்த ரோடு இந்த நிலம் வந்து ரெண்டாக பிரியுது. அதாவது ஏழு ஏக்கர் முடிந்து மூணு ஏக்கர் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த மூணு ஏக்கர் வந்து மண் ரோட்டுக்குள்ளே வருது. பார்த்தீங்களா, இதுதான் வேலி, இதான் நம்முடைய வேலி. அப்படியே பேக்கில் பாருங்க அந்த ரோடை பார்த்தீங்களா, ரோடு அப்படியே டேர்ன் ஆகி போகுது. ஸோ அதுலேருந்து மண் ரோடு வருது. இந்த மண் ரோட்டில் தான் இந்த மூணு ஏக்கர் இருக்குது. ஸோ ஒரு மண் ரோடு மண் ரோட்டில் வந்து ஒரு முந்நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். தார் ரோட்டில் வந்து ஒரு எழுநூறு அடி. ஸோ ஏழு ஏக்கர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை இந்த மூணு ஏக்கர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். விலை வந்து கண்டிப்பாக நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். நீங்கள் இடத்த பாருங்கள், இடம் பார்த்து பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக விலையில வந்து நம்ம குறைவாக நம்ம குறைச்சி வந்து அவங்ககிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக வந்து விலை குறைப்பாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, நெகோஷியபிள் ரேட் தான். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.